நம்ம வறுத்து வச்ச அரைச்சினா ரொம்ப திக்காயிடும். கண்டிப்பாக மலர விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து ஊற்றிக்கோங்க. வெறும் முந்திரி மட்டும்தான் பாதி ஹீட் ஆனோடனே நல்லா அந்த பச்சை மணம் போகணும். பாயாசம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். எடுத்துடலாம் பீட்ரூட்டு. தண்ணி வந்து ஹீட்டாக தண்ணி சூடானோன்னா ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி பாருங்கள் வெந்துருச்சு. இது பாலை சேர்த்துக்கலாம். பாதி வந்து மில்க் மேடு சேர்த்துக்கோங்க. பாதி வந்து சுகர் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸிங்க. கலர் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் ஒரு 10 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஏலக்காய், நல்லா 1 ஸ்பூன் நெய்.